என் கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள், இந்த பாவ காரியத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன். பரிசுத்தமுள்ள தேவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு அர்ப்பணிப்பு இன்றைக்கு உனக்குள்ளே வருமானால் தேவன் உன் பட்சத்தில் நிற்பார்.
Hello friends, praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை 6:30 மணிக்கு சத்தியம் டிவி மற்றும் யூடியூப் மூலமாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைக்கும் அநேக வாலிபர்கள் ஆண்டவருக்காக பரிசுத்தமாக வாழணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோதான் முயற்சி செய்தாலும் உங்களால் பரிசுத்தமாக வாழ முடியல. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசில் டிவி, மொபைல் ஃபோன்ஸ், தேவையில்லாத காரியங்கள் எல்லாவற்றிலையும் ஈடுபடாமல் ஆண்டவருக்காக ஒரு காலத்தில் வைராக்கியமாக வாழ்ந்தீங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களுடைய வாழ்க்கை அப்போது இருந்த வாழ்க்கைக்கும் இப்போ ரொம்ப டோட்டலாகவே மாறி போயிருக்குது. இதனால கூட நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் கலங்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. யாராச்சும் எனக்கு பரிசுத்தமாய் வாழ்றதுக்கு உதவி செய்வாங்களான்னு சொல்லி கூட நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்களை பரிசுத்தமாக மாற்றப் போகிறார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால உங்களை சுத்திகரித்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மறுரூபமாக மாற்றப் போகிறார். அன்று ஏசாயா தீர்க்கதரிசியை பரிசுத்தமாக்கிய தேவன் இன்று உங்களையும் பரிசுத்தப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்க உங்களுடைய முழு இருதயத்தோடு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ஜெயத்தை காண்பீங்க. முதலாவது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தமா வாழ்றதுக்கு தேவையான தீர்மானத்தை எடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில தேவையான மாற்றத்தை நீங்க நிச்சயம் காண்பீங்க. இப்போதும் சகோதரன் mohanclazarus அவர்கள் திருச்சியில் நடந்த வாலிபர் எழுப்புதல் கூடுகையில் அளித்த தேவ செய்தியை கேட்கலாம் வாங்க.
வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவனுடைய தேவனாக இருப்பேன், அவன் என்னுடைய குமாரனாக இருப்பான்.
ஜெயம் கொள்ளுகிறவள் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவாள். நான் அவளுடைய தேவனாக இருப்பேன், அவள் என்னுடைய குமாரத்தியாக இருப்பாள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவர்கள், ஜெயம் கொள்ளுகிறவர்கள், ஜெயம் பெற்றவர்களாய் நிற்கிறவர்கள், நான் அவர்களுடைய தேவனாக இருப்பேன், அவர்கள் என்னுடைய குமாரரும் குமாரத்திகளுமாக இருப்பார்கள். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், நீங்கள் வெற்றி பெறுகிறவர்கள், நீங்கள் ஜெயிக்கிறவர்கள், தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறவர்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆண்டவர் எப்பொழுதுமே நமக்கு ஜெயம் கொடுக்க விரும்புகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று தேவனை குறித்து வாசிக்கிறோம். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், நம்மை சிருஷ்டித்த தேவன், நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். உன்னுடைய படிப்பிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வேலையிலே, உன்னுடைய தொழில் காரியத்திலே, நீ கைட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் என்று வேதம் அவரை குறித்து நமக்கு சொல்லுகிறது. எப்படி அவரால் நமக்கு ஜெயம் கொடுக்க முடிகிறது? கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்தார், சிலுவையிலே ஜெயம் எடுத்தார். இந்த உலகத்தில் மக்களை அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற பிசாசின் மீது, பொல்லாத சாத்தானின் மீது பாவத்தையும் சாபத்தையும் கொண்டு வந்து மனிதர்களை அடிமைப்படுத்தி வியாதிகளையும் வேதனைகளையும் கொடுத்து மனிதர்களை துக்கப்படுத்தி சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிற பொல்லாத சாத்தானின் மீது, சிலுவையின் மீது இயேசு வெற்றி சிறந்தார். அவனுடைய வல்லமைகளை உரிந்து கொண்டார். அவர் ஜெயித்தபடியினால் நமக்கு அவர் ஜெயம் தருகிறார். அவர் வெற்றி சிறந்தபடியினால் நமக்கு வெற்றிகளை கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகவேதான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், நம்மிடத்தில் அன்பு கூறுகிற இயேசு கிறிஸ்துவினாலே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இன்றைக்கு தோல்வி அடைந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் அந்த தோல்விகளை ஜெயமாய் மாற்றப் போகிறார். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். வேத புஸ்தகத்தை வாசிக்க பொழுது ஜெயம் பெற்ற அற்புதமான மனிதர்களை குறித்து வாசிக்க முடியும். ஜெயம் பெற்றவர்கள். அதிலே ஒரு வாலிபனை குறித்து, இளம் வயதில் இருந்து இயேசுவை கர்த்தரை பின்பற்றின ஒரு வாலிபனை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறது பாருங்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்க கேட்போம். தானியேல் 6:28.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. இந்த வேத புஸ்தகத்தில் தானியேலின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அவனை குறித்த முதலாவது சொல்லப்படுகிற விஷயம், ஒரு இளம் வாலிபன், தானியேல் என்கிற ஒரு வாலிபன், எருசலேம் இஸ்ரவேல் தேசத்தை சார்ந்தவன், யூதேயா தேசத்தை சார்ந்தவன். நேபுகாத்நேச்சார் என்ற பாபிலோன் ராஜாவின் மூலமாய் அந்த தேசம் சிறைப்பிடிக்கப்பட்ட பொழுது தானியேலும் கைதியாக ஒரு அடிமையாக அந்நிய தேசத்திற்கு கொண்டு வரப்பட்டவன். இளம் வாலிபனாக சொந்த தேசத்தை விட்டு ஒரு அந்நிய தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு வரப்படுகிறான், கைதியாய் கொண்டு வரப்படுகிறான். தூர தேசத்திற்கு 1000 மைல் கடந்து ஒரு அந்நிய தேசத்திற்கு கொண்டு வரப்படுகிறான். அவனுடைய உள்ளத்தில் பலவிதமான வேதனையான கேள்விகள். இனிமேல் என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? என் சொந்த நாட்டை விட்டு அந்நிய தேசத்திற்கு அடிமையாய் நான் கொண்டு போகப்படுகிறேன், ஒரு கைதியாய் கொண்டு போகப்படுகிறேன். என் பட்டணம் தீக்கு இரையாக்கப்பட்டு விட்டது, என் குடும்பத்தார் கொல்லப்பட்டு விட்டார்கள், உறவுகள் சொந்தங்களை பிரிந்து ஒரு அனாதை போல நான் கொண்டு போகப்படுகிறேன் என்று பல வாலிபர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்ட பொழுது தானியேலும் ஒருவனாயிருந்தான். தானியேல் அந்த தேசத்திலே, அந்நிய தேசத்தில் எப்படி நான் உயர முடியும், என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று எண்ணினான். கர்த்தரோ தானியேலுக்கு துணை நின்றபடியால் அவனுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்கு ஞானத்தை திறமைகளை 10 மடங்கு கொடுத்தாராம். அநேக வாலிபர்கள் அவனோடு இருந்தார்கள், எல்லாரும் பயிற்சிவிக்கப்பட்டார்கள். தானியேலுக்கு மாத்திரம் 10 மடங்கு திறமைகளையும் ஞானத்தையும் ஆண்டவர் அருளி தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர பண்ணினார். ராஜாவிற்கு அடுத்த ஸ்தானத்தில் ராஜாவிற்கு ஆலோசனை கொடுக்கிற பிரதம மந்திரியாக தானியேல் படிப்படியாக உயர்த்தப்பட்ட சம்பவத்தை தான் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் கோரேசனுடைய நாட்களிலும் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. நேபுகாத்நேச்சார் என்ற ராஜாவின் காலத்தில் தானியேல் அடிமையாய் கொண்டு வரப்படுகிறார். நேபுகாத்நேச்சார், பெல்ஷாத்சார், இந்த தரியோ ராஜா, கோரேச ராஜா, 4 ராஜாக்கள் அந்த தேசத்திலே மாறி மாறி வருகிறார்கள். தானியேல் மாத்திரம் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடைய காரியம் ஜெயமாக இருந்தது. அவர் தாழ்த்தப்பட்டு போகவில்லை. அத்தனை ராஜாக்களும் தானியேலை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கனப்படுத்தினார்கள். தானியேல் ஒரு விசேஷமான ஆசீர்வாதத்தை தேசத்திற்கு கொண்டு வருகிற மனிதராய் உயர்த்தப்பட்டார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. அதே ஆண்டவர் தான், தானியேலின் தேவன் தான் சொல்லுகிறார், என் மகனே நீ ஜெயம் பெற்றவனாக இருப்பாய், என் மகளே நீ வெற்றி பெற்றவளாக இருப்பாய், நீ என்னுடைய குமாரன், நீ என்னுடைய குமாரத்தி, நான் உனக்கு ஜெயம் கொடுத்து உன்னுடைய தேவனாய் இருப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். தானியேல் அப்படி உயர்த்தி ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்த காரணம் என்ன? நீ உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் உயர்வதற்கும் மேன்மைப்படுத்தப்படுவதற்கும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதற்கும் என்ன செய்ய வேண்டும்? தானியேலுக்குள்ளே சில விசேஷமான காரியங்கள் காணப்பட்டது. அதிலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது தானியேல் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த தேசத்துக்குள் தானியேல் வந்தவுடன் ஒரு அந்நிய தேசம், பாபிலோன் தேசம், பாவம் நிறைந்த ஒரு தேசம். அங்கே எல்லா விதமான சகல விதமான பாவங்களும் நிறைந்திருந்த ஒரு தேசம் அது. சொந்த தேசத்தை விட்டு தூர இடம் வந்தபடியால் அவனை கண்காணிப்பதற்கு யாரும் இல்லை. அங்கே குடும்பத்தார் இல்லை, அங்கே ஆவிக்குரிய தலைவர்கள் இல்லை. மனம் போல் அவன் வாழ முடியும். ராஜாவினுடைய பாதுகாப்புக்குள் வைக்கப்பட்டு ராஜ போஜனம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே அவன் தைரியமாக எதையும் அனுபவிக்க முடியும். எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைதான் தானியேலுக்கு இருந்தது. ஆனால் தானியேல் எல்லாவற்றையும் பார்த்த பொழுது, இது என் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், இது என் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியம், என் ஆண்டவரை துக்கப்படுத்துகிற அநேக காரியம் இருக்கிறது, நான் இந்த காரியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் தன் இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணினான். என்னை நான் தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை, இந்த பாவத்தினால் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை, இந்த போஜனத்தினால் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத இந்த காரியத்தினால் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்வது இல்லை என்று இருதயத்திலே தீர்மானம் பண்ணினான். அவன் தீர்மானம் பண்ணினபடியினால் தேவன் அவனுக்கு கிருபை செய்தார், உதவி செய்தார். அந்த தீர்மானத்தின்படி நடக்க ஆண்டவர் உதவி செய்தார். எனக்கு அன்பான வாலிபனே, எனக்கு அன்பான வாலிப மகளே, இந்த வாலிப நாட்களில் உனக்கு வந்திருக்கிற சோதனை, கண்கள் இச்சித்த காரியங்கள், மாம்ச இச்சைகளை தூண்டக்கூடிய காரியங்கள், உன் கையில் இருக்கிற செல்போன் வழியாகவே உன்னை பாவத்துக்குள்ளாக்குகிற காரியங்கள் உன்னுடைய கைக்குள்ளேயே இருக்கிறதை நீ பார்க்க முடிகிறது. நீ படிக்கிற இடத்தில், நீ வேலை செய்கிற இடத்தில், நீ வசிக்கிற இடத்தில் இன்றைக்கு பாவங்கள் பெருக இருக்கிறது. இன்றைக்கு பாவங்கள் பாவங்களாக கருதப்படுவது இல்லை.
மதுபானம் குடிப்பது கூட கலாச்சாரமாக தமிழ்நாட்டிலே மாறிக்கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். போதை வஸ்துகளை பயன்படுத்துவது ஸ்கூல் வரைக்கும் வந்துவிட்டதை பார்க்க முடிகிறது. எங்கும் பாவங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். நீ படிக்கிற காலத்தில் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள், இந்த வயதில் அனுபவிக்காம எப்பொழுது அனுபவிப்பது என்று சொல்லக்கூடிய சிநேகிதிகள், இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி பரிசுத்தமாய் வாழுவது? இப்படிப்பட்ட பாவம் நிறைந்த சூழ்நிலையில நானும் எப்படி பரிசுத்தமாய் நான் மாத்திரம் வாழ முடியும்? தானியேல் தீர்மானம் பண்ணுகிறான், யார் எப்படியும் இருக்கட்டும், நான் மாத்திரம் என் தேவனுக்கு பிரியமான காரியத்தின்படிதான் வாழுவேன், என்னை தீட்டுப்படுத்த இடம் கொடுக்க மாட்டேன் என்று தீர்மானம் பண்ணினான். வாலிபனே, நீதான் தீர்மானிக்க வேண்டும். வாலிப மகளே, நீதான் தீர்மானிக்க வேண்டும். வாலிப வயதின் பலன் என்ன தெரியுமா? வாலிப வயதின் வல்லமை என்ன தெரியுமா? பரிசுத்தம். பரிசுத்தம் தான் ஒரு வாலிபனுடைய வல்லமை, பரிசுத்தம் தான் ஒரு வாலிபனுடைய பலன் என்பதை மறந்து விடாதே. யோசேப்பு என்கிற ஒரு வாலிபன் பாவத்திற்கு விலகி ஓடினான். என் தேவனுக்கு விரோதமாக இந்த பாவத்தை செய்வது எப்படி? யாரும் என்னை கவனிக்காவிட்டாலும் தேவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாவத்துக்கு நான் இடம் கொடுப்பது இல்லை. யாரும் என்னை காணவில்லை, யாருக்கும் தெரியாது என்று எண்ணினாலும் என்னை தீட்டுப்படுத்த நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று ஒரு இளம் வாலிபன் பாவத்திற்கு விலகி ஓடினான். ஆகவே தேவன் அவனோடு கூட இருந்து ராஜ்யத்தில் உயர்ந்த ஸ்தானத்திற்கு அவனை கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தானியேல் தீர்மானம் பண்ணுகிறான். வாலிபனே, வாலிப மகளே, இந்த வாலிப வயதிலே பரிசுத்தமாய் வாழ்வதுதான் நீ எடுக்க வேண்டிய தீர்மானம். என்னை தீட்டுப்படுத்த இடம் கொடுக்க மாட்டேன். என் கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள், இந்த பாவ காரியத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன். பரிசுத்தமுள்ள தேவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு அர்ப்பணிப்பு இன்றைக்கு உனக்குள்ளே வருமானால் தேவன் உன் பட்சத்தில் நிற்பார். தேவன் உனக்காக நிற்பார். நீ பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வார். நீ வெற்றி உள்ள வாழ்க்கை வாழவும் உயர்த்தப்படவும் தேவன் கிருபை தருவார். உன் இருதயத்தில் இன்றைக்கு தீர்மானிக்க வேண்டும். எனக்கு அன்பான வாலிபனே, எப்படி வாழலாம் என்று சொல்லுவது இந்த உலகம். இப்படித்தான் நீ வாழ வேண்டும் என்று சொல்லுகிறவர் உன்னுடைய ஆண்டவர் இயேசு. எப்படி நீ வாழலாம் என்று சொல்லுகிறது உன்னுடைய சிநேகிதர்கள், நண்பர்கள், உலகத்தின் காரியம் இல்லை. மகளே, நீ இப்படித்தான் வாழ வேண்டும். நீ என்னுடைய குமாரத்தி, நான் பரிசுத்தமுள்ள தேவன், நீயும் பரிசுத்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர் வானத்தை பூமியை உண்டாக்கின உனக்கு ஜெயம் கொடுக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், நீ இப்படித்தான் வாழ வேண்டும். சென்னையிலே ஒரு குடும்பத்தை எனக்கு தெரியும்.
ரொம்ப ஆண்டவரை நேசிக்கிற குடும்பம், நான் ரொம்ப நேசிக்கிற குடும்பம். அந்த வீட்டில் ஒரு மகள், அந்த மகள் படித்து முடித்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். சிறு வயதிலிருந்தே எனக்கு தெரியும். அவங்க சொன்னாங்க, மகள் படித்து முடிச்சு வேலைக்கு போயிட்டா, அவளுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கணும். அமைதியாக இருக்கிறா, அவ மனசில் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியணும். நாங்கள் பேச முடியாது, நீங்கள் பேசுங்க. நான் அவளை கூப்பிட்டு பேசினேன், மகளே இந்த உட்காரு, என்னங்க படிச்சுட்ட முடிச்சிட்ட, இப்போ வேலையெல்லாம் செய்கிற, இனி உனக்கு திருமண வாழ்க்கை, ஒரு பெற்றோர் அதுக்காக செபிக்கிறாங்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். ஆனால் உன்னுடைய மனசில் இருக்கிறதை அறிந்து கொள்ள விரும்புகிறாங்க. நீ யாரையாவது விரும்புகிறாயா? உன் மனசில் ஏதாவது இருக்குதா? ஏன்னா நீ இவ்வளோ காலம் படிச்சிருக்கிற சென்னையில் இப்போ வேலையும் செய்கிற. நான் கேட்டேன். அவள் என்னை பார்த்து சொன்னாள், அங்கிள் இல்லை, என் மனசில் எதுவும் இல்லை, இயேசு தான் மனசில் இருக்கிறார், அவர் தான் எனக்கு வாழ்க்கை அமைச்சு தரணும். அதனால என் மனசில் எதிர்காலத்து குறித்து எனக்கு எந்த தீர்மானமும் இல்லை. இல்லை, நீ தைரியமாக சொல்லு, உங்கள் அப்பா அம்மாகிட்ட நான் பேசுகிறேன்னு சொன்னேன். அப்போ நீ இந்த சென்னை பட்டணத்தில் நல்ல இடத்துல தான் படித்து வந்திருக்கிற, அப்போ உனக்கு எத்தனையோ காரியங்களை கடந்து வந்திருப்ப, சொல்லு என்று சொன்னேன். அவள் சொன்னாள், நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒருத்தர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணினான். கல்லூரியில் 2வது வருஷம் படிக்கும் போதே ஒரு வாலிபன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணினான். நான் சொன்னேன், நான் இதில் தீர்மானம் எடுக்க முடியாது, இது படிக்கிற வயசு, இது திருமண காரியத்தை தீர்மானிக்கிற வயசு கிடையாது. நான் படித்து முடித்து இன்னும் 2 வருஷம் படித்து வேலைக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவை முதல்ல நான் சந்தோஷப்படுத்தணும். அதன் பிறகுதான் திருமண வாழ்க்கை குறித்து நான் தீர்மானிக்க முடியும். அது வரைக்கும் அதை குறித்து யோசிப்பதற்கோ தீர்மானம் பண்ணவோ இடமில்லை. நீ என்னுடைய நல்ல ஃப்ரெண்டு, ஒன்றா படிக்கிறோம், ஒன்றா இருக்கிறோம், ஃப்ரெண்டாக இருப்போம். இதை குறித்து என்கிட்ட பேசாதே என்று நான் சொல்லிவிட்டேன். அவனை புரிந்து கொண்டு சரி என்று சொல்லிவிட்டான். ஒரு சோதனை நான் மேற்கொண்டு விட்டேன். நான் போகிற சர்ச்சில், நான் போகிற ஆலயத்தில் நல்ல ஆவிக்குரிய பையன்தான். நாங்கள்லாம் சர்ச்சில் ஒன்றா வாலிபர் கூட்டெல்லாம் நடத்துவோம். அதில் ஒரு பையன் வந்து என்னிடத்தில் பேசினான். அவன் எங்கள் தெரிஞ்ச குடும்பம்தான், எங்கள் அப்பா அம்மாவுக்கு பழகின குடும்பம்தான். அவன் வந்தபோது என்னை ப்ரொப்போஸ் பண்ணும்போது சொன்னேன், நம்ம எல்லாம் ஒரே சர்ச்சில் இருக்கிறோம், ஒரே யூத் ஃபெலோஷிப்பில் இருக்கிறோம், கர்த்தருக்குள்ளே நம்ம ஒன்றா இருக்கிற அவ்வளவுதான். என் மனசில் நான் தீர்மானிக்க முடியாது. என் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறவர் இயேசு. நான் அவருக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். இந்த காலத்தில் நான் இன்னும் வேலைக்கு போனேன், படித்து முடித்து வேலைக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களே, அவங்களுக்கு நான் ஒரு நன்மை செய்ய வேண்டும். அதனால் அது வரைக்கும் இதை குறித்து நான் தீர்மானிக்க முடியாது. I am sorry.
என்பதாய் நான் சொல்லிவிட்டேன். அவனும் புரிந்து கொண்டு இப்ப நாங்கள் ஒரே சர்ச்சில் தான் இருக்கிற, எந்த பாகுபாடும் இல்லாமல் பழகுகிறோம், மனதில் எந்த சிந்தையும் இல்லை. படிச்சு முடிச்சிட்டேன். ஐடி கம்பெனியில் நல்ல வேலை, நிறைய சம்பளம், இப்போ நல்ல ஒரு போஸ்ட்டு, நல்ல ஒரு பொசிஷன், நல்ல ஒரு பெரிய லீடர், பல பேருக்கு லீடராக இருந்து செயல்படுகிற திறமை. ஆண்டவர் அந்த மகளை ஆசீர்வதித்து உயர்த்தினார். அப்போ சொன்ன அங்கே ஒரு வாலிபன் வந்தான், கிறிஸ்தவர் அல்லாத ஒரு வாலிபன். ஆனால் நாங்கள் எல்லாம் ஒன்றா பணி செய்கிறோம். நான் எல்லாரையும் நேசிப்பேன், எல்லாருக்காக அன்பாக பழகுவேன். அவன் வந்து என்னிடத்துல ப்ரொப்போஸ் பண்ணினான், நம்மெல்லாம் ஒன்றா வேலை செய்கிறோம், அவன்கிட்ட நிறைய திறமை இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்று. நான் அவனிடத்தில் சொன்னேன், எங்கள் அப்பா அம்மா என்னை கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி என்னை படிக்க வச்சு என்னை ஆளாக்குனாங்க. நான் எந்த ஸ்கூலில் படிக்கணும்னு ஜெபம் பண்ணி நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. எந்த காலேஜில் படிக்க வைக்கணும் என் பிள்ளைய என்னை உயர்ந்த காலேஜுக்கு அவங்க பணம் செலவு பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. என் மகளுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும்னு ரொம்ப ஜெபம் பண்ணி எனக்கு இந்த உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இவ்வளவு எனக்கு பார்த்து பார்த்து என் பெற்றோர் செய்தாங்களே, அப்ப எதிர்காலத்திற்கு வாழ்க்கை துணைக்கும் என் பெற்றோர் எவ்வளவு ஜெபம் பண்ணி தீர்மானம் பண்ணுவாங்க. அவங்க முடிவெடுக்கட்டும், நான் முடிவெடுக்க மாட்டேன். இயேசுவனிடத்தில் ஜெபம் பண்ணி என் பெற்றோர் எனக்கு நல்ல வாழ்க்கை துணையை தெரிந்தெடுத்து தருவார்கள், நான் இதில் தீர்மானம் எடுக்க மாட்டேன். ரெண்டாவது, நீ இன்னொரு நம்பிக்கை உள்ள ஒரு சகோதரன். என்னுடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் மீது, அவரைத்தான் நேசிக்கிறேன், அவர் மேலதான் எனக்கு அன்பு. அவன் சொன்னான், நீ உன் மதத்தில் இருந்து கொள், நான் என் மதத்தில் இருந்து கொள்ளுகிறேன். இதுல மதம் ஒரு பிரச்சனையே அல்ல. நீ சர்ச்சுக்கு போ, ஜெபம் பண்ணி, எதுக்கும் தடை கிடையாது. நான் என் மதத்தில் இருந்து கொள்ளுகிறேன். அவள் சொன்னாள், இதை வேதம் அனுமதிக்கவில்லை. என் ஆண்டவர் இயேசு என்ன விரும்புகிறாரோ அதுதான் என் வாழ்க்கை. அதனால் இது மதம் சம்பந்தமான விஷயம் அல்ல. நான் மதத்தை நம்பவில்லை, நான் இயேசு என்கிற இரட்சகரை விசுவாசிக்கிறேன், இயேசு என்கிற மெய்யான ஆண்டவரை விசுவாசிக்கிறேன். இது மத சம்பந்தமான விஷயம் அல்ல, இது இரட்சகர் சம்பந்தமான விஷயம். அவர் என் வாழ்க்கையில் இருக்கிறார். எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் இயேசுதான் இரட்சகராய் இருக்கணும், இயேசுக்குள்ளதான் வளரணும். குழப்பத்தோடு வளர்ந்து தன் வாழ்க்கையை என் பிள்ளை அழித்து கொள்ள நான் இடம் கொடுக்க முடியாது. I am sorry, நான் உங்களை நேசிக்கிறேன், இப்பவும் உங்களை ஃப்ரெண்டா நினைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கை காரியத்தில் தீர்மானம் எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். அந்த மகள் சொன்னாள், நான் ஆச்சரியமாய் கேட்டுக்கொண்டிருந்தேன். சென்னை பட்டணத்துல இப்படி ஒரு மகளா? அவள் சொன்னது, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், அவர் தானே எனக்கு எல்லாம். எங்க அப்பா அம்மா நல்ல ஜெபிக்கிறவங்க, அவங்க ஜெபம் பண்ணி தீர்மானிக்கட்டும். ஒரு நல்ல தீர்மானம். வாலிப மகளே, உன்னுடைய தீர்மானத்துல தான் உன் எதிர்கால ஆசீர்வாதம் இருக்கிறது. வாலிப தம்பி, உன்னுடைய தீர்மானம் டிராமாக்களையும் சினிமாக்களையும் பார்த்து விட்டு உலகத்துல நடக்கிறத பார்த்துட்டு இதுல என்ன தப்பு, அதுல என்ன தப்பு, ஏன் இதை நான் செய்யக்கூடாது, ஏன் இதை விரும்பக்கூடாது, எனக்கு உரிமை இல்லையா என்று விதண்டவாதம் பேசி நரகத்தின் கண்ணீருக்குள்ளே நீ போய்விடக்கூடாது. இப்ப வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமானால் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லுகிறாரு. அந்த மகள் எந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி, சோதனைக்கு இடம் கொடுக்காதபடி, தாய் தகப்பனுக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவரை நேசித்து அவருக்கு முதலிடம் கொடுத்தபடியினால் இன்றைக்கு நல்ல ஒரு கணவர், நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்பம் கர்த்தர் ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். சென்னையில அவங்களை பார்க்கும்போது சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. ஃபேமிலிக்குள்ள அவ்வளோ மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன்? அந்த வாலிப மகளிடத்தை தீர்மானம். வாலிப தம்பி, நீ இயேசுவுக்குள்ள தீர்மானம் எடுக்க வேண்டும். வாலிப மகளே, தீர்மானம் எடுக்க வேண்டும். படிக்கிற வயதில் நீ எதிர்காலத்தை குறித்து தீர்மானம் பண்ணுகிற வயது அல்ல. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், கண்கள் இச்சைத்தது, மாமிச இச்சது, விரும்பினது எல்லாவற்றையும் நான் நேசிக்கிறேன், எனக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி நரக வாழ்க்கையை தேடிக்கொள்ளாதே. ஆண்டவருடைய கரம் உன்னை விட்டு விலகி போகும். தேவனால் உன்னை ஆசீர்வதிக்க முடியாமல் ஆகிவிடும். தேவனால் உன்னை உயர்த்த முடியாமல் ஆகிவிடும். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், தானியேலை போல இந்த இளம் வயதிலே தீர்மானம் எடு, ஒரு ஒப்பு கொடுத்தல். இப்படித்தான் என் வாழ்க்கை, இயேசுதான் எனக்கு முதலிடம், என் பெற்றோர் எனக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம், அதற்கு மீறி நான் எந்த தீர்மானமும் எடுக்க மாட்டேன். உனக்கு சோதனை வரும், நீ படிக்கிற இடத்திலே சோதனை வரும், ஸ்கூல்ல படிக்கும் பொழுதே வரும். உதறி தள்ளு, தீர்மானம் எடு, பாவத்தை விட்டு விலகி ஓடு. ஒரு வசனத்தை பிடித்துக்கொள். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22வது வசனம். வாலிபனே, உன் வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுதுகொள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை உன் வாழ்க்கையிலே ஆதாரமாக பற்றிக்கொள். வாலிபனே, வாலிப மகளே, உன் வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பாவத்தோடு எதிர்த்து நிற்காதே, பாவத்தோடு போராடி கொண்டிருக்காதே, பாவத்துக்கு விலகி ஓடு என்று வேதம் சொல்லுகிறது. எங்கே சோதனை இருக்கிறதோ அங்கிருந்து விலகி ஓடு. எங்க போனால் பாவம் உன்னை சூழ்ந்து கொள்ளுமோ அங்கிருந்து விலகி ஓடு. யாரோடு கூட நண்பனாய் பழகினால் பாவ சோதனை வருமோ அந்த நண்பனை விட்டு விலகு, அந்த சிநேகிதியை விட்டு விலகு, அந்த இடத்தை விட்டு விலகு என்று ஆண்டவர் உனக்கு ஆலோசனை சொல்லுகிறார். தானியேல் ஒரு தீர்மானம், என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன், இன்றைக்கு ஒரு தீர்மானம், என் பரிசுத்தத்துக்கும் பங்கம் வருகிற எதற்கும் இடம் கொடுக்க மாட்டேன். என் ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர், நானும் பரிசுத்தமாய். நீ என்ன வேணாலும் பண்ணி, கிருபை கிருபன்னு சில கள்ளர்கள் தப்பான உபதேசம் பண்ணுகிறார்கள். அவர்கள் பாவத்தில் இருக்கிறபடியினால் உங்களையும் பாவத்துக்குள்ளே தள்ளுவதற்கு பொய் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். இடம் கொடுக்காதிருங்கள். பாவத்திலே வாழ்வதற்கு அல்ல கிருபை. பாவம் செய்யாதபடி பாதுகாப்பதுதான் கிருபை. பாவத்துக்கு விலகி ஓட வைப்பதுதான் கிருபை. சில கள்ள ஊழியர்கள் அவர்கள் பாவத்தில் கள்ளத்தனத்தில் இருக்கிறதுனால எல்லாரையும் பாவத்துக்குள்ளாக்க விரும்பி வேதத்தை புரட்டி பேசுகிற பொய்யர்கள் தோன்றி இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தமாய் இருக்கிறதை போல நீயும் பரிசுத்தமாயிரு. இதுதான் இயேசு சொல்லுகிற வார்த்தை. பரிசுத்தத்துக்கு மிஞ்சின ஒரு பலன் ஒன்றுமில்லை. பரிசுத்தம் உன் பரிசுத்தத்தை பாதிக்கிற காரியத்தை தூக்கி எறிந்து போடு. உன் கையில் இருக்கிற செல்போனை பயன்படுத்துவதிலே கவனமாயிரு. இவ்வளவுதான் அதை பயன்படுத்துவேன், இதற்கு தான் பயன்படுத்துவேன், இந்த நேரம் வரைக்கும் தான் பயன்படுத்துவேன், அதற்கு மேல் தொடுவதில்லை என்பதில் தீர்மானமாயிரு. நடுராத்திரியிலும் அது வழியாக பாவம் உன்னை நெருங்கி வரும். கவனம், ஒரு தீர்மானம். தானியேல் தீர்மானித்தான். அவன் ஒரு வாலிபன், அவனுக்கு எத்தனை சோதனை வந்திருக்கும். அந்த தீர்மானத்தினால் கர்த்தர் அவனை காத்து கொண்டார். உனக்கு சோதனை வரும், நீ படிக்கிற இடத்திலே சோதனை வரும், ஸ்கூல்ல படிக்கும் பொழுதே வரும். உதறி தள்ளு, தீர்மானம் எடு, பாவத்தை விட்டு விலகி ஓடு.
பிரியமானவர்களே, நாம் எழுப்புதல் காலத்தில் இருக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் எழுப்புதலை குறித்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த செய்தி கேட்கிற எங்கள் ஒவ்வொருவரும் எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும், எழுப்புதலுக்காக செயல்படணும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். தானியேல் பாருங்க, ஒரு குற்றமற்ற வாழ்க்கை வாழ்ந்தார், பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார். அதே மாதிரி வாழ நம்மை அர்ப்பணித்து கொள்ளணும். யாரும் நம்மை குறை சொல்லாதபடி குற்றம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பரிசுத்தமுள்ள உண்மையுள்ள வாழ்க்கை வாழணும். அதனால் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, எழுப்புதலுக்காக தெரிந்து கொண்டீர், அதற்கேற்ற பரிசுத்தம் உண்மைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, தானியேலின் தேவனே, தானியேல் மூலமாக எழுப்புதலை உண்டாக்கி தேசத்திலே மறுமலர்ச்சி உண்டாக்கின தேவனே, எங்கள் தேசத்திலேயும் நீர் மெய்யான ஆண்டவர் என்றும் நீரே இரட்சகர் என்றும் எல்லாரும் அறிந்து கொள்ளவும் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படவும் அந்த எழுப்புதலுக்காக என்னை தெரிந்து கொண்டதற்காக, எங்களை தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். எழுப்புதலுக்காக ஜெபிக்க செயல்பட பிரித்தெடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். தானியேலை போல உண்மை முத்தமாய் வாழவும், நீதி நேர்மையாய் நடக்கவும், பரிசுத்தமாய் வாழவும், கரைப்படாதபடி எங்களை காத்து கொள்ளவும் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். இதோ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற இந்த சகோதரன் சகோதரியை கண்ணோக்கி பாரும். அவர்களை பரிசுத்தப்படுத்தி தானியேலை பரிசுத்தத்திலே காத்து கொண்ட தேவன் உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளும். நீதி நேர்மையாய் குற்றமற்ற வாழ்க்கை வாழ தானியேலுக்கு கிருபை கொடுத்ததை போல இந்த பிள்ளைகளும் நாங்களும் குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்குள்ள இந்த எழுப்புதல் அக்கினி பற்றி எரியட்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் எழுப்புதலை குறித்த தாகம் வாஞ்சையும் பற்றி எரியட்டும். அந்த அக்னிக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தாவின் அக்னி, எழுப்புதல் அக்னி யாவருக்குள்ளும் போடப்படட்டும். அதற்கென்று வாழ எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் அப்படி செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பர் மூலம் எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். Until then, bye. God bless you.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.